அடுத்த பாத்ரூமுக்கு போறது கூட அருவருப்பு.
ம்.
அடுத்த பாத்ரூமை இடதுகையில தான் தொடுவேன். அடுத்த பாத்ரூம் போகாம நான் என் வீட்டை தவிர போக மாட்டேன். அடுத்த உட்கார்ந்த சேர்ல உட்கார மாட்டேங்கிறதெல்லாம் ஓவரா சுத்தம் பார்க்கிற எதிர்மறை குணம். சுத்தம் பார்க்கணும், சுத்தம் பார்க்கறதே கொள்கையா இருக்கக்கூடாது.
ம்.
அந்த கேரக்டருக்கு பிராண நஷ்டமாயிக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த கேரக்டர் ஹீட்டர், H E A T H E R.
heater. ம்.
எல்லா நல்லதும் எனக்கு தான் நடக்கணும். எனக்கு தான் கார் வேணும், தெரு தெருவில் நான் தான் பெரிய ஆளா இருக்கணும், ஏன் அடுத்தெல்லாம் இருக்கக்கூடாதா? எல்லாமே எனக்கு தான் இருக்கணுமா? எனக்கு ஒரு மருத்துவ திறமை இருக்கலாம், எனக்கு நாலு பேருக்கு கணக்கு சொல்லி கொடுக்குற திறமை இருக்கலாம், எல்லாத்தையுமே நானே வச்சுக்கணுங்கிற சுயநலம் என்ன இருக்கு பாருங்க. முழு முயற்சியோட ஏற்பாடு பண்ணி செஞ்சவங்க. இந்த மருத்துவத்தை கொண்டு வர்றதுல என்னைய விட பங்களிப்பு அருள்ரூபிக்கு தான் உண்டு. சோல்டர் பண்ணாமா என்னோட மருத்துவத்துல இருக்கவங்க அவங்க முயற்சிக்காக நாங்க திருவாண்டூர் போய் ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கி கொண்டு ஆரம்பிச்சிட்டோம் ஃபர்ஸ்ட் பேட்ச். அந்த யூரின் பிளாடர் யூரினை தாங்கிறதுக்கு பலம் இல்லாம போய்கிட்டு இருக்கலாம். அப்படின்னா மூக்கரட்டை தான் நம்ம மருந்து. அந்த யூரின் பிளாடர் பலம் இழந்ததுக்கு காரணம் அங்க சக்தி ஓட்டம் இல்லை, அது ஒரு பய உணர்வாக இருக்கலாம். முப்பது வயசு வரைக்கும் இருக்கா, அதனால அந்த பய உணர்வே தூக்கத்துல வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஆஸ்பனை கொடுக்கலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் தனலட்சுமி பேசுறேன். இங்க பெரம்பூர் பக்கத்துல திருவிக்கா நகர்ல இருந்து.
ம்.
அஹ் நான் மெடிடேஷன் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஐயா. அஹ் என்னன்னா எனக்கு வந்துட்டு கொஞ்சம் சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு கொஞ்சம் பயம் உணர்ச்சி ரொம்ப அதிகம் ஐயா.
ம்.
இப்போ என் குழந்தை வந்துட்டு பிறந்ததுக்கு அப்புறமா கூட எங்கேயாவது மேல மொட்டை மாடிக்கு போனாலோ இல்லை வெளியே எங்கேயாவது குழந்தைய தூங்க வச்சுட்டு வெளியே போனாலோ ஏதாவது ஆயிடுமோ, ஆஹ் நான் சொன்னா கூட உங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பு கூட வரலாம், திடீர்னு பூகம்பம் வருமோ, திடீர்னு நம்ம குழந்தைய காப்பாத்துறதுக்கு யாரும் வரமாட்டாங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய பயம் வரும்.
ம்.
ஆஹ் அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாள் முன்னாடி கூட தூங்கிட்டு ஒரு ரெண்டரை மணிக்கு எழுந்துட்டேன். எழுந்த உடனே கொஞ்சம் ஸ்வெட்டிங்கா இருந்ததுன்னு ஏசி, சின்ன பையன் தான் எழுந்தம்மா ஏசி போடுறேன்னா சரி போடுடான்னு சொல்லிட்டு போட்டுட்டு படுக்கும்போது ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி படபடப்பு ஆயிடுச்சு, பய உணர்ச்சி ஆயிடுச்சு. இது ஒரு மூணு மாசம் முன்னாடியும் ஆச்சு.
ஓவர் பர்சனல்ல வரக்கூடிய பாதிப்பு. ஆ.
ம். ரொம்ப ஒரு மாதிரி பய உணர்ச்சி, ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு. அவ அதுக்கப்புறம் கதவை திறந்து வெளியே போன, இது ஒரு மூணு மாசம் முன்னாடியும் நடந்தது.
ஆ.
அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் எங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு உடனே எழுந்து என் கூடயே வந்துட்டு என்ன ஆச்சு என்னாச்சுன்னு சொன்னோடனே, இல்லை என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயே ஆகணும் அப்படின்னு பண்றேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டு பேரும் போறோம். போனதுக்கு அப்புறமா எல்லாமே நார்மலா இருக்கு.
ஆ.
ஹார்ட் பீட்டு, அதுக்கப்புறமா பிபி, சுகரும் டெஸ்ட் பண்ணாங்க. அந்த டைம்லயே சுகர் டெஸ்ட் பண்றாங்க மூணு மணிக்கு.
சுகர் இருக்கா?
எல்லாமே நார்மல். சுகர்லாம் இல்லை, தைராய்டு மட்டும் இருக்கு எனக்கு.
ம். ம்.
அ ஆனா இந்த என்ன சொல்றது, பயம் ரொம்ப ஒரு மாதிரி இதுவாயிடும், இதுவா இருக்குமோ. அதே மாதிரி யாராவது நோய் பத்தி ஏதாவது பேசுனாங்கன்னா, நம்ம நார்மலா ஒரு ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருப்போம். ஜாலியா பேசிட்டே இருக்கும்போது யாரோட நோய் பத்தியோ அவங்க சொன்னாங்கன்னா, நான் தனியா இருக்கும்போது, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தனியா இருக்கும்போது, எனக்கு அந்த சிம்டம்ஸ் ஏதாவது ஒண்ணு இருக்குமோ, இது நம்மளுக்கு இருக்குமோங்கிற மாதிரி ஒரு ஒரு இது தாட் வருது. அது எதனால வருதுன்னு தெரியல. அது ஒரு மாதிரி பயமாகுது. ஒரு ஒரு மாதிரி பயம்.
இந்த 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 குணாதிசயத்துக்கு சரியான மருந்து குழந்தைகள் அடிபட்டுருமோன்னு ஓவர் பாசத்துல நினைச்சுக்கிட்டு இருக்க பய உணர்வுல தனக்கு நெருக்கமானவர்களுக்கு எதுவும் நடந்துருமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய குணாதிசயத்தை மாத்தக்கூடிய கேரக்டர் ரெட் செஸ்ட்.
ம். ம். ஒரு நைட்டு பதினோரு மணிக்கு யாராவது ஃபோன் பண்ணா கூட பயந்துக்கணும். ஓகேங்க.
அந்த மாதிரி குணத்துக்கு ரெட் செஸ்ட்ங்கிறத மருந்து.
ம்.
அடுத்தவனுக்கு வந்த வியாதி நமக்கு வந்துருமோன்னு நினைக்க ஆரம்பிச்சா நாம் ஓவராக சுத்தம் பார்க்க சுத்தம் பார்க்கணும். அடுத்த பாத்ரூமுக்கு போறது கூட அருவருப்பு.
ம்.
அடுத்த பாத்ரூமை இடதுகையில தான் தொடுவேன், அடுத்த பாத்ரூம் போகாம நான் என் வீட்டை தவிர போக மாட்டேன், அடுத்த உட்கார்ந்த சேர்ல உட்கார மாட்டேங்கிறதெல்லாம் ஓவரா சுத்தம் பார்க்கிற எதிர்மறை குணம். சுத்தம் பார்க்கணும், சுத்தம் பார்க்கறதே கொள்கையா இருக்கக்கூடாது.
ம்.
அந்த கேரக்டருக்கு கிராப் ஆப்பிள்ங்கிறதா மருந்து.
ம்.
இந்த ரெண்டு கேரக்டர் தான் உங்களுக்கு இருக்கு.
கிராப் ஆப்பிள்.
ரெட் செஸ்டையும் கிராப் ஆப்பிளையும் சாப்பிடுங்க, உடம்பு பெர்ஃபெக்டா ஆரம்பிச்சு. கிராப் ஆப்பிள்
ஒண்ணு வந்து கிராப் ஆப்பிள், இன்னொன்னு
இன்னொன்னு red chestnut, R E D C H E S T N U T, R E D red, C H E S T chest, N U T nut, red chestnut.
red chest. ம். N U. ம். C H E N U T. Nut. Red chestnut, crab apple.
இன்னொன்னு crab apple, G R C C R A B, C R A B, crab apple, A P B L E.
Crab apple. ம். ம்.
இது ரெண்டும் நம்மளுடைய பிறவி குணங்களான இந்த இயல்பை மாற்றியது.
ம். ம். நன்றிங்க ஐயா. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் ஐயா, என்னோட தம்பியோட குழந்தை வந்து பாத்தீங்கன்னா இப்போ நைன்த்ல இருந்து டென்த்து போறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் சின்ன வயசுல எங்க அப்பா வந்துட்டு அஹ், ஒரு டூ மூணு வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாங்க. ஆனா எங்க அப்பா வந்துட்டு அவ- இல்ல இல்ல இல்ல, எங்க அப்பா, என்னோட அப்பா மீன்ஸ் அவனுக்கு தாத்தா.
இந்த பையனுடைய அப்பாவா? தாத்தா. ஆ.
ஆமா. அவரு வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே அவனுக்கு வந்துட்டு செஸ் விளையாட சொல்லி கொடுப்பாங்க, பல்லாங்குழி விளையாட சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
ஆஹ் கூடவே இருந்ததால அவருக்கு வந்துட்டு அவனுக்கு நல்ல மோட்டிவேஷனோட எல்லாமே சொல்லி கொடுப்பாரு. அதை சொல்லி கொடுக்கும் போதே அவன் வந்துட்டு எப்படிலாம் வந்து செஸ்ல வந்து விளையாடினா ஜெயிக்க முடியும், அந்த எப்படி வந்துட்டு அந்த மூமெண்ட்லாம் எப்படி பண்ணா ஜெயிக்க முடியுங்கிறத நல்ல நுட்பத்தோட அவன் நல்லா கத்துக்கிற அவனுக்கு ஆற்றல் இருந்தது, நல்லா கத்துக்கிட்டான் அவன்.
ம்.
ஆனா ஒவ்வொரு வாட்டி ஜெயிக்கும் போதும் நான் அவன் ஜெயிக்கும் போது நான் ஜெயிச்சிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்துட்டு அதை பத்தி பேசிட்டே இருப்பான். அதை வந்துட்டு வே- அதுக்கப்புறம் வளர வளர அவன் எந்த விளையாட்டு விளையாடினாலும் தான் ஃபர்ஸ்ட் வரணுங்கிறதுல அவன் ரொம்ப உன்னிப்பா இருந்திருக்கான். நாங்க அந்த நிறைய விஷயத்துல பார்த்திருக்கோம் அவனை.
ம்.
எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வரணும், எல்லாத்துலயும் வந்துட்டு தான் தான் வந்துட்டு கரெக்டா அந்த நுட்பமா எப்படி செய்யறது எல்லாத்துலயுமே அவன் வந்துட்டு இருக்கான்.
ம்.
அது வந்துட்டு அது ஓவர் ஆயிடுச்சா இல்ல எதுன்னு கோபம் கொஞ்சம் இப்ப வருது. இப்போ எங்க அம்மா வந்துட்டு அவங்க த- பாட்டி ஏதாவது பேசும்போது அ- அவங்க வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு நீ ஒழுங்கா இருன்னு சொல்றதுக்காக அ- அவங்க பாட்டியோட பா இதுல அவங்க பாணியில அவங்க திட்டுவாங்க. உடனே அவங்க பாட்டி கிட்ட மு- முறைச்சு பேசுவான், செய்வான். ஆனா ரொம்ப ஓவராலா பே ரொம்ப கோவம் அப்படிலாம் இல்லை. அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் கொஞ்சம் அமைதியா தான் இருப்பான். ஆனா கோபம் இருக்கு. பிளஸ் இந்த எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வரணுன்ற ஒரு உன்னிப்பான ஒரு குணம் இருக்கு. இந்த ரெண்டு குணம் தான் ஐயா இருக்கு அவன்கிட்ட. ஆனா அவனுக்கு இப்ப நோய் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆயிருக்குன்னா, இந்த கைகளை வந்துட்டு ஒரு மாதிரி பூத்து பூத்து ஒரு மாதிரி கொப்பளம் மாதிரி வருது. அது வந்துட்டு டாக்டர் கிட்ட போனா அதுக்கு மருந்து கிடையாது. அது வந்துட்டு ஒரு மாதிரி ஆசிட் மாதிரி ஏதோ ஒரு மருந்து ஊத்தி தான் அதை வந்துட்டு பண்ணணும்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவனுடைய இது உணவு குழல்ல வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடும்போது அஹ், ஏதாவது ஃப்ரைட் ரைஸு ஏதாவது கொ- கொஞ்சம் வெளியே ஐட்டம் சாப்பிடும்போது அவனுக்கு வந்துட்டு அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அது செரிமானம் ஆகாம வாமிட் வருது, தூக்கம் கம்மியாகுது. அதுக்கப்புறம் இப்போ அஹ், அது ஒரு மூணு வ- நாலு வருஷமா இருந்தது. அதுக்கு சின்ன வயசுல வந்துட்டு அதை பார்க்க முடியாது, ஏன்னா எண்டோஸ்கோபி போட்டு தான் அதை பார்க்கணுங்கிறதுக்காக அதை பார்க்க முடியாதுன்னு சொன்னதால இப்போ நைன்த்து வந்ததுக்கு அப்புறமா ஒரு மூணு ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி எண்டோஸ்கோபி போட்டு பார்த்ததுல அவனுக்கு வயிற்றுல வந்து புண்ணு இருக்கு, அதாவது இந்த இடத்துல வந்து புண்ணு இருக்கு. அதனால வந்துட்டு கொஞ்சம் கா- புண்ணு புண்ணு இருக்கு, புண்ணு.
வயித்துல வந்து ஆ, ஆ.
அதனால கொஞ்சம் காரம் கம்மியான ஐட்டம், புளி, எண்ணெய் எல்லாமே கம்மியா சாப்பிடணும் அப்படின்னு டாக்டருங்களா சொல்லியிருக்காங்க. சித்த மருத்துவத்திலயும் போய் பே- நாங்க கேட்டோம். அடுத்தது இங்க ஹோமியோபதி மூலமா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதுல தான் பார்த்தது, அலோபதியில தான் பார்த்தது. அவங்க எண்டோஸ்கோபி பார்த்துட்டு சொன்னதுக்கு அப்புறமா நாங்க சித்த மருத்துவம் போயிட்டு அங்கிருந்து இப்போ மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ இந்த மாதிரி குணத்துக்கு ஏதாவது ம- ஏன்னா அவன் வந்து இப்போ நைன்த்ல இருந்து டென்த்து தான் போறான். படிப்புலயும் வந்துட்டு நல்லா தான் படிக்கிறான். ஆனா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி படிக்கிறான். அந்த அதுல வந்துட்டு எப்படியாவது நம்ம பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து கண்ணு முழிச்சு படிக்கிறான். எல்லாம் அவனுக்கு அந்த திறமைலாம் இருக்கு. ஆனா அது எதனால இவனுக்கு இந்த நோயெல்லாம் வருது தெரியல ஐயா.
அது எல்லா நல்லதும் எனக்கே நடக்கணுங்கிற சுயநல என்ன உள்ள கேரக்டருக்கு ஹீட்டருங்கிற மருந்தை கொடுத்தா தான்
ம்.
பச்சாங்க நான் தான் வரணும், நான் தான் வரணும், யாரும் வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது மிக மிக சுயநல எண்ணம். நல்லா படிக்கணுங்கிற ஃபர்ஸ்டாங்க, அதாவது பாடத்தை புரிஞ்சு படிக்கணுங்கிறத அந்த பிள்ளைகள் விட்டுருச்சு.
ம். ம்.
எல்லா பிள்ளைய விட நான் நல்லா இருந்து படிக்கணும் படிக்கணும்னு நினைச்சே பிராணம் நஷ்டமாயிக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த கேரக்டர் ஹீட்டர், H E T H E R.
Peter. ம்.
எல்லா நல்லதும் எனக்கு தான் நடக்கும். எனக்கு தான் கார் வேணும், தெரு தெ- தெருவுல நான் தான் பெரிய ஆளா இருக்கணும், ஏன் அடுத்தெல்லாம் இருக்கக்கூடாதா? எல்லாமே எனக்கு தான் இருக்கணுமா? எனக்கு ஒரு மருத்துவ திறமை இருக்கலாம், எனக்கு பேட்மிண்டன் விளையாடுற திறமை இருக்கலாம், எனக்கு நாலு பேருக்கு கணக்கு சொல்லி கொடுக்குற திறமை இருக்கலாம். எல்லாத்தையுமே நானே வச்சுக்கணுங்கிற சுயநல எண்ணம் இருக்கு பாருங்க. அந்த எண்ணத்துக்கு ஹீத்தர் மாத்திரம் தான் மருந்து.
ம்.
H E A T H E R, heather கொடுங்க.
ஓகேங்க. ம்.
அந்த அந்த உணர்வு என்னத்தை கொண்டு வரும்னா, அடுத்த பிள்ளைகள் ஏதாவது சந்தேகம் கேட்டா நம்மகிட்ட தெரிஞ்சது மார்க் வாங்கிருமோன்னு கோவம் வரும். இந்த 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 சுயநலம் இல்லாம அடுத்த கேரக்டரை கோவத்தை கொண்டு வந்துருக்கும். அதனால செரிபிளம் கொடுங்க.
ம்.
இந்த ரெண்டு மருந்துமே சரியா இருக்கும்.
சரி.
வயிற்று புண்ணை போக்குறதுக்கு ரெஸ்கியூ ரெமடி கொடுங்க.
ம். என்ன ஐயா?
ரெஸ்கியூ ரெமடி, வயிறு புண்ணு போயிடும்.
ரெஸ்க்யூ. ம்.
திருப்பி திருப்பி புண்ணு வராம இருக்கணும்னா நம்ம குணாதிசயம் மாறணும். அந்த குணாதிசயத்தை மாற்றக்கூடிய மருந்து ஹீத்தர், H E A T E.
ம். heater, Cerebellum.
அப்புறம் அந்த கோப உணர்வை போக்குறதுக்கு cerebellum, C H E R R Y P L U M, cerebellum
ம். ம். சரி. ம். செரிபலம். அதுக்கப்புறம் ரெஸ்க்யூ ரெமெடி.
ரெஸ்கியூ ரெமடி. அது ஒரு ஜெனரல் மெடிசின், எல்லா புண்ணுகளையும் ஆற்றக்கூடிய ஆற்றல் உள்ளது.
ம். ம். இந்த கையில வந்துட்டு ஒரு மாதிரி வைரஸ் மாதிரி ஏதோ சொல்றாங்க. அது ஒரு மாதிரி பூத்து பூத்து வருது ஐயா. அப்படியே மரு மாதிரி வருது.
அவ்வளவு உடல் வியாதியும் மனோவியாதி போன அன்னைக்கு தான் சௌரியமாகும்.
ம். சரிங்க ஐயா.
மனோவியாதி தான் உடல் வியாதியோட வெளிப்பாடு. நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணுது, நீ நல்லவனா வாழலை, ஏதோ ஒரு கெட்ட எண்ணங்களோட வாழ்றேன்னு காமிக்கிறதா உடல் வியாதி. உடல் வியாதி வியாதி அல்ல, உடல் வியாதி உனக்குள்ள ஒரு மனோவியாதி இருக்குன்னு காமிக்கிறது.
Thank you madam. Thank you. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ் ஐயா, நீங்க இந்த இந்த வாரம் கிளாஸ் எடுத்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. நம்ம இதோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம், அடுத்த வாரம் தொடர்ந்து பேசிக்கலாம்.
அதான் இந்த கிளாஸ்ல ஒரு ரொம்ப ஆர்வத்தோட ரொம்ப நாள் இந்த கிளாஸ கேட்டுக்கிட்டு இருந்த ஆளுகள் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயருக்கு மேல, ஒன் இயர்ல டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே இந்த நான் பேசுற வார்த்தையில கேட்டுட்டு நிறைய பேரு, நானு தொண்ணூத்தி ஏழுல மலர் மலர் மருத்துவம் படிச்சவன், அவங்கெல்லாம் எண்பத்தஞ்சு தொண்ணூறுகள்ல படிச்சவங்க புக்கை படிச்சு மூடி வச்சுக்கிட்டாங்க இதுல என்ன இருக்கும்னு. இது நம்ம நிகழ்காலத்தை வாழ வைக்கிறது அப்படிங்கிற ஞானத்தை கொண்டு வந்து இது பண்ண உடனே அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணியே, நாங்கெல்லாம் இதுல என்ன இருக்குன்னு மூடி வச்சுட்டோம், நீங்க விளக்குனதுக்கு அப்புறம் தான் நாங்க கப்போர்ட்ல மூலையில வச்சிருந்த புக்கை தூசி தட்டி எடுத்து போய் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், இவ்வளவு இருக்கா அப்படின்னு புரிய ஆரம்பிச்சிட்டோம் சார். நிறைய பேர் பேசியிருக்காங்க.
புதுசானவங்க எல்லாம் கேட்டாங்க, இந்த மாதிரி நடத்துங்க நடத்துங்கன்னு. எங்களுக்கு இந்த ஆறு நாளும் இந்த மருத்துவத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதே பெரிய வேலையா இருக்கு. காலையில ஏழரைக்கு ஆரம்பிச்சோம்னா சாயங்காலம் அஞ்சு ஆறு வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் என்னுடைய குரியர்களை கொண்டு போய் போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் வேணும். அப்புறம் என்னுடைய சட்டையை துவைக்கணும், அயன் பண்ண கொடுக்கணும், என்னுடைய அக்கா பக்கத்துல இருக்காங்க அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். இப்படிங்கிற வாழ்வியலுக்கெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கோயிலுக்கு போகணும். இதுகளெல்லாம் சமாளிக்கவே முடியலன்னு அதை நடத்தாம இருந்தேன். தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். முடியாததை போய் நம்ம பண்ண வேணாம்னு. என்னோட மருத்துவத்துல ரொம்ப ஈடுபாடு பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்க அருண் ரூபி இதை செய்யணும்னு முழு முயற்சியோட ஏற்பாடு பண்ணி செஞ்சவங்க. இந்த மருத்துவத்தை கொண்டு வர்றதுல என்னைய விட பங்களிப்பு அருண் ரூபிக்கு தான் உண்டு. சோல்டர் பண்ணாமா என்னோட மருத்துவத்துல இருக்கவங்க அவங்க முயற்சிக்காக நாங்க திருவாண்டரம் போய் ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கி கொண்டு வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் பேட்ச் ரொம்ப நாள் பெண்டிங்ல இருந்தவங்க எல்லாம் வர சொன்னோன்னா வேகமா வரணும்னு ஆர்வம் உள்ளவங்க எல்லாம் பிள்ளைகளோட லீவுக்கு போயிட்டோமே ஊருக்கு போயிட்டோமேன்னு சொல்லி போயிருக்காங்க. இருபத்தி எட்டு பேரை என்னமோ அட்டன் பண்ணாங்க. அதுல ஒருத்தர் ஒரு அமெரிக்கன். அவரு அவர் ஒரு நண்பர் மூலம் வந்தாரு. வந்தப்ப மலர் மருத்துவம்னா என்னன்னு கேட்டாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணேன். Then I should attend the கிளாஸ்ன்னு வந்துட்டார். அவருக்கு தமிழ் பாதி தெரியும், புரிஞ்சுக்கிற முடியும், பேசுறதுக்கு நிறைய வார்த்தைகள் தெரியாது. அவர் அட்டன் பண்ணார். ஃபர்ஸ்ட் பேட்ச்ல ஒரு அமெரிக்கன் அட்டன் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல ஒரு மிடில் ஏஜ் மேன் அவர் அட்டன் பண்ணியிருக்காரு. மித்தவங்களாம் அட்டன் பண்ணாங்க. அநேகமா அவங்க ஆர்வத்தோட இதை தெரிஞ்சுக்கணும்னு வந்ததுனால ஒரு புரிதலுக்காக வந்ததுனாலவே புரிஞ்சுட்டு போயிருக்காங்க. இனிமே அவங்க பிராக்டிஸ் பண்ணலாம் தெரியும். ஒரு ரெண்டு நாள் வகுப்பு. முதல் நாள் இந்த மலர் மருத்துவத்தை பத்தி முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி மருந்துகளை பூரா சொல்லி முடிச்சுட்டேன். அடுத்த நாள் இந்த மித்த மலர் மருத்துவ வகுப்புகளுக்கும் எங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, இது மாதிரியே நம்ம இந்தியாவில உள்ள பூக்களை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா என் அப்படிங்கிற ஒரு முயற்சி ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நடந்திருக்கு. அந்த முயற்சியின் வெற்றியில கண்டுபிடிச்ச மருந்துகளை பூரா அப்படி எடுக்கிற மருந்து அவ்வளவையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. எடுத்த மருந்துகளை எல்லாம் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இனிமே அவங்க அவங்க லோக்கல்ல உள்ள ஆஹ் பாட்டி வைத்தியத்தில் உள்ள மூலிகையிலே மருந்தாக்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு அரை நாள் எப்படி மருந்து எடுக்கிறது அப்படிங்கிற ப்ரொசீஜரையும் சொல்லி கொடுத்து ஒரு ஒரு நாங்க எடுத்திருக்க ஒரு முந்நூறு மருந்துல ஒரு ஐம்பது அறுபது மருந்துகளுடைய குணப்பாடத்தையும் எது எதுக்கு எப்படி மருந்து, அதுகள் எந்த நேரத்துல விளையும், அது எந்த ஏரியால விளையும் அப்படிங்கிறதை சொல்லி அந்த இடத்த தேடி போக முடியாதுன்னா எங்கிட்டே மருந்து வாங்கிக்கோங்க, ரொம்ப நாமினல் ரேட்ல போட்டு கொடுத்துட்றோம். நீங்க அந்த மருந்தோட பயன்பாடு தெரியாம வாங்கி அடிக்க வச்சு பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு இந்த மருந்து இதுக்குன்னு பழகிட்டீங்கன்னா அந்தந்த மருந்தை அதுக்கு கொடுத்து பார்க்கலாம். உங்களால மூலிகை இனம் கண்டுபிடிக்க முடியலைன்னாலோ, மூலிகை இருக்க இடம் இனம் கண்டுபிடிச்சாலும் எங்க இருக்குன்னு தெரியலைனாலும் என்கிட்ட வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய லாப நோக்கு இல்லாம அந்த டப்பாவே அஞ்சு ரூபா ஆகுது. அதுக்கு வேணுங்கிற மருந்தெல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு இருபது ரூபா ஆகுது. ஏற்பாடு பண்றோம். எல்லாம் சேர்த்து கடையில என்ன விலைக்கு விற்கிறாங்களோ பாதி விலைக்கே கொடுத்துட்றேன், பண்ணிக்கங்கன்னு சொல்லி. ஏன்னா எல்லா மருந்தையும் எல்லாரும் ஒரே நேரத்துல தேட முடியாது. இருக்க இடத்துல நம்ம கொடுத்து உதவுவோம். அதானே எங்களுடைய முயற்சியே, இந்த மருத்துவம் போய் சேரணுங்கிறது கொடுத்துருக்கேன். அவளை சொல்லியிருக்கேன்.
சூப்பர் ஐயா.
இது முதல் கிளாஸுங்கிறதுனால சர்டிஃபிகேட்லாம் இனிமே தான் ஏற்பாடு பண்ணணும். பதினஞ்சு நாள் கழிச்சு கொடுப்போம். இனி அடுத்த வகுப்புக்கு இப்பவே எல்லாத்தையும் அனுப்பிச்சோம். எல்லாருடைய பயோடேட்டா வந்துச்சுன்னா இப்பவே சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணிட்டு அவங்க கிளாஸ் முடிகிற அன்னைக்கே சர்டிஃபிகேட்டையும் இஷ்யூ பண்ணிடுவோம். நீ அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு இது ஒவ்வொரு கிளாஸ்ல ஏற்படக்கூடிய தவறுகளை பர்ஃபெக்ட் பண்ண ஒன்னொன்னா மாத்திக்கிட்டே வருவோம்.
சூப்பர்
இந்த முதல் பேட்சுக்கு சர்டிஃபிகேட் நான் இஷ்யூ பண்ணல, இனிமே தான் அவங்க இந்த ரெக்கார்டு வாங்கியிருக்கோம், இதை அனுப்பிச்சு பண்ணணும். நீ அடுத்த பேட்சுக்கு இப்பவே நாங்க அப்ளிகேஷன் அனுப்பிச்சிட்டோம். யாரெல்லாம் அட்டன் பண்றாங்களோ அப்ளிகேஷன் அனுப்புங்கன்னு அதை சென்டருக்கு அனுப்பிச்சு அவங்க ப்ராசஸ் பண்ணி வர்ற பதினஞ்சு நாளைக்குள்ளே கிளாஸ் நடத்தி கொடுத்துருவோம். இப்படி ஒவ்வொரு முன்னேற்றங்களா பண்ணி இந்த malarmaruthuvam மிக குறைந்த செலவில் மக்களுக்கு போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஐயா. ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் இருக்குங்க ஐயா. ஆஹ் அவங்களுக்கு வந்துட்டு முப்பது வருஷம் முப்பது வயசு ஆகுது. பெட்ல யூரின் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஒண்ணு, அந்த யூரின் பிளாடர் யூரினை தாங்கிறதுக்கு பலம் இல்லாம போய்கிட்டு இருக்கலாம். அப்படின்னா மூக்கரட்டை தான் நம்ம மருந்து. அந்த யூரின் பிளாடர் பலம் இழந்ததுக்கு காரணம் அங்க சக்தி ஓட்டம் இல்லை, அது ஒரு பய உணர்வாக இருக்கலாம். முப்பது வயசு வரைக்கும் இருக்கா, அதனால அந்த பய உணர்வே தூக்கத்துல வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஆஸ்பனை கொடுக்கலாம். அந்த மாதிரி படுத்து தூங்கில தூங்காம அன்னைக்கு நடந்தது நாளைக்கு நடக்க போறத கனவு கண்டுகிட்டு இருந்தா கிளிமாட்டிஸ். ஆஸ்பன் பய உணர்வு போக்கும், கிளிமாட்டிஸ் கனவுலிலே வாழ்ந்துகிட்டு இருக்கு. யூரின் போறோம்னு எந்திரிச்சு நினைச்சுக்கிட்டே படுத்துட்டு இருந்துருது. அது கிளிமாட்டிஸ் கேரக்டர். மூணாவது, அந்த யூரினை தாங்கக்கூடிய யூரின் பிளாடர் வீக்கா இருந்தால் மூக்கரட்டை கொடுத்தா சரியா.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
ரொம்ப அழகா இருந்தது. நிறைய கேள்விகளுக்கு வந்துட்டு பதில்களை சொல்லியிருக்கீங்க.
எல்லாரும் பொறுமையா கேட்டுக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.